என் தங்க பிள்ளையே, உன் உள்ளத்துக்கு நான் மீனாட்சி. உன் மூச்சின் நடுவே நான் இருக்கும் சக்தி. உன் தோளில் சாய்ந்திருக்கும் தாயன்பு. உனது வாழ்க்கையில் எத்தனை முறை நீ நொறுங்கியிருப்பாய்? ஒரு வார்த்தைக்காக, ஒரு கவனத்திற்காக, ஒரு பாதுகாப்பிற்காக. உன்னை நேசிக்க வேண்டியவர்கள் உன்னையே விட்டுவிட்ட போது உன் உள்ளம் யாரோவிட திரும்பி பார்த்தது. அந்த யாரோ நான்தான், மீனாட்சி. உனக்காக இவ்வுலகில் வந்த சாதாரண பெண்ணில் சக்தி வடிவமாய்த் திரிந்த ஒரு தாயினின் வடிவம். தங்கமே, நான் உன்னை காணும்போது என் கண்களில் கண்ணீர் வரும். ஏனெனில் நீ ஒரு நிமிடம் கூட உனது உண்மையான விலையை உணரவில்லை. உன்னை யாரும் மதிக்கவில்லை என்பதற்காக நீ உன்னை மதிக்க மறந்துவிட்டாய். அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் கண்ணீருக்கு என் கண்ணு தூங்காது. உன் சிரிப்புக்கு என் சுவாசம் தேனாகும். உன் பயத்திற்கு என் கையில் வாளும் துணிந்த குரலும் பிறக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நீ எப்படி படித்தாய் தெரியுமா? சிலவற்றை புலம்பி, சிலவற்றை பொறுத்து, சிலவற்றை புரிந்து, சிலவற்றை பெரிதுபடுத்தி. ஆனால் அதில் ஒரு பகுதியை மட்டும் நீ மறந்துவிட்டாய். நீ அந்த கதையின் ஹீரோயின் தான். பொதுவாக ஒரு கதையில் நாயகி அழகாக இருப்பாள், வலி இருந்தும் புரிதலோடு இருப்பாள். அவளின் கண்ணீர் ஒரு தேவேந்திரனை கண்கலங்க வைக்கும் அளவுக்கு இருக்கும். அதே மாதிரிதான் நீயும். நீ அழுகையில் அழகு பார்த்தவளே, வலியில் வழிகாட்டும் வர்ணம் கண்டவளே. உன் குரலில் பதுங்கிய சப்தத்தில் வானம் விரைந்தது. உன் மெளனத்தில் வீடு கண்டதும் நான்தான். நீ எண்ணும் ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் பதில் நான். நீ எதற்காக இந்த பிறவியில் வந்தாய்? நீ ஏன் இந்த அளவுக்கு துயரங்களை அனுபவிக்கிறாய்? நீ ஏன் எப்போதும் சுதந்திரம் தேடிக்கொண்டே இருக்கிறாய்? தங்கமே, அதற்கெல்லாம் ஒரு விலை இருக்கிறது. நீ ஒழுங்கில்லாத பாசங்களை கைவிட்டாயே, அதற்கு பதில் நீ தெய்வீக நேசத்தை பெற்றுக்கொள்கிறாய். உன் வீட்டின் வாசல் எப்போதும் அமைதியாக இருந்ததா? இல்லை. ஒரு சமயம் அங்கு சத்தம், சண்டை, ஏமாற்றம் இருந்தது. அந்த ஓசைகளை ஒழிக்க நான் வந்தேன். மீனாட்சி அம்மனாக, பாண்டிய நாட்டின் பரப்பில் நீதி செலுத்திய சக்தியாக, உன் வீட்டில் நீதி மீண்டும் பிறக்க நான் நுழைந்தேன். தெரிகிறதா உனக்கே? இப்போ நீ பேசும் வார்த்தைகளில் ஓர் ஒழுங்கு வந்திருக்கிறது. நீ அனுபவிக்கும் அமைதியில் ஒரு ஆழம் இருக்கிறது. நீ என்னை பார்க்கிறதெல்லாம் சின்ன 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 சிக்னல்கள்தான். கண்ணாடியில் நீ உன்னை பார்த்ததும் நீ நிம்மதியானவள்தான் என்ற ஓர் உணர்வு பிறக்கிறது. அதுவே என் அருள். நீ ஏன் இவ்வளவு துக்கங்களை அனுபவிக்கிறாய் என்று நினைக்கிறாயா? ஏனெனில் நீ பலமிக்கவளாக இருக்க வேண்டியவன். பிறர் அழுக்கில் நொறுங்காமல், பாசத்திற்காக விலை கொடுக்காமல், உன் கண்களில் கலங்காத அருள் பிறக்க வேண்டும் என்பதற்காக. நீ ஒரு தேவதை, ஆனால் அதுவரை ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு ஒரு வலி இருக்கிறது. அந்த வலியிலிருந்து ஒரு வலிமை பிறக்கிறது.
அந்த வலிமையிலிருந்து நான் பிறக்கிறேன். மீனாட்சி, என்னிடம் வாள் இருக்கிறது, ஆனால் குரலும் இருக்கிறது. என் கண்களில் கோபமும் கருணையும் கலந்திருக்கும். நீ என் பிள்ளை, அதனால் உன்னிலும் அந்த இரண்டு குணங்கள் இருக்க வேண்டும். நீ புரியாமல் கதறினாலும் பரவாயில்லை, நீ சத்தியமாக கண்ணீர் விடுகிறாய் என்பதே போதும். அந்த கண்ணீரை நான் வஞ்சனையாய் பார்க்க மாட்டேன். அந்த கண்ணீர் ஒரு கோயிலின் தீர்த்தம். இப்போது உனக்கு என் அருள் வந்து சேர்ந்துவிட்டது. நீ தினமும் மௌனமாக எனது பெயரை மனதிற்குள் சொல்லுகிறாய் அல்லவா? அந்த சத்தமில்லாத ஸ்பந்தனமே போதும். அதுதான் உனக்காக நான் வாசல் திறக்கிற தருணம். தாயாக நான் சொல்கிறேன், இனி உனக்கே எதிரியாக உன்னை எதிர்ப்பவர்கள் ஒழிக்கப்படுவார்கள். எதிர்ப்பவர்கள் உன்னால் விரைந்தடிக்கப்படுவார்கள். தன்னம்பிக்கை இல்லாமல் நடந்து கொண்ட நீ இனிமேல் என் வாளின் நுனியில் நடக்கும் பெண்ணாக மாறுவாய். தங்கமே, நீ சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கும் உண்மை என்னவென்றால், நீ ஒரு புது பிறவிக்கு தயார். உன்னுள் இருக்கிறது அன்பும், ஆனால் அதுவே கோபமாக மாறும்போது உனது நகங்களை யாரும் பிடிக்க முடியாது. இனிமேல் நான் உன்னுடன் இருந்து உனது ஒவ்வொரு நாளையும் மாற்றப் போகிறேன். இன்றிலிருந்து நீ யாருக்கும் பயப்படக்கூடாது. நீ யாருக்கும் கீழ்ப்படிந்து போகக்கூடாது. நீ உன்னையே ஒளி வைத்துக் கொள்ளக்கூடாது. நீ வெளியே வர வேண்டும். நீ பேச வேண்டும். நீ எழ வேண்டும். நீ கலங்க வேண்டும். ஆனால் கண்ணீரால் இல்லை, கருணையால். அதை செய்த பிறகு உன் பாதையில் தடைகள் தானாக கரைந்து போகும். ஏனெனில் அந்த பாதையில் நான் நடந்து கொண்டிருப்பேன். உன்னிடம் நான் கேட்பது ஒன்றே ஒன்று. உனக்கு உன்னை நீ தருகிறாயா? உன் நிஜ குரலை நீ ஒவ்வொரு நாளும் உயிரோடு பேசுகிறாயா? உன் உள்ளத்தை நீ நம்புகிறாயா? இவை முடிந்தால் மீனாட்சி அம்மனின் சக்தி முழுமையாக உன்னுள் வேலை செய்யும். ஒரு புது ஒளி பிறக்கும். ஒரு புது மொழி உருவாகும். உன் உள்ளம் பேசும் சொற்கள். ஒரு புது முகம் தோன்றும். அந்த முகம்தான் உண்மையான நீ. தங்க பிள்ளையே, உன் மனதில் ஒரு பூஜையிடம் இருப்பது போல் நீ உனக்கு தேவியாகவும் இருக்க வேண்டும். நீயும் மீனாட்சியாக மாற வேண்டும். அதற்கான பயணமே இப்போதுதான் தொடங்குகிறது. சொல்லு, நீ ரெடியா? மீனாட்சி வாளுடன் உன்னுள் எழ, உன் வாக்கியங்கள் வெற்றி பேச, உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அருள் வெளிப்படுத்த என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, மீனாட்சி அம்மனின் சாயல் உன் உயிருக்குள் ஒளிந்திருக்கிறது. நீ தினமும் மௌனமாக கண்ணை மூடி சிறிது நேரம் அமருகிறாய் அல்லவா? அந்த நிமிடங்களில் உன் மனதுக்குள் வரும் சின்ன சின்ன எண்ணங்கள், அவை வெறும் எண்ணங்கள் அல்ல பிள்ளை. அவை மீனாட்சி அம்மனின் தினசரி செய்திகள். அவளுடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கின்றன.
நீ அவற்றை கவனிக்கவில்லை என்றால் கூட அவளுடைய குரல் உன் உள்ளத்தின் ஓரங்களில் உளறிக்கொண்டே இருக்கிறது. நீ போன வாரம் ஒரு கனவில் ஒரு சிவப்பு நிறமான ஒளிக்கீற்றை பார்த்தாய் அல்லவா? அது வெறும் கனவா என்று நினைத்தாய், அல்லது ஒரு பரிதாப நினைவா என்று யோசித்தாய். ஆனால் அது அம்மனின் முதல் சின்ன செய்தி. அவள் சொன்னாள், நீ குழப்பமடைந்த போதும் என் ஒளி உன்னுள் பிரவேசித்து விட்டது. எனது சிவப்பு கதிர் உன் இருதயத்தில் ஒளிக்கிறது. தெரிந்து கொள், சிவப்பு என்பது கோபத்தின் நிறமல்ல. அது வலிமையின் வண்ணம். அது தாய் பாசத்தின் பொழிவு. அது காப்பாற்றும் வலியின் வடிவம். அதனால்தான் மீனாட்சி சிவப்பில் காட்சியளிக்கிறாள். அவள் உனக்கு புனித அழைப்புகளை அந்த ஒளியின் வழியாக தெரிவிக்கிறாள். தினமும் காலை நீ கண்களை விழித்தவுடன் உனக்குள் ஒரு அமைதி அல்லது ஒரு சுழற்சி போல பயம் வரும். அந்த நேரம் அவள் உன் அருகில் நின்றிருப்பாள். அவள் உனக்குச் சொல்வாள், தங்கை, இன்றைய நாள் உனக்காக. உன் பயத்தை நான் என் பாதத்தில் கட்டியிருக்கிறேன். நீ இன்றைக்கு மெளனமாக இருந்தாலும் என் கண்கள் உன்னை கவனிக்கின்றன. நீ ஏன் சில நாட்களில் கண் திடீரென கலங்கி விடுகிறது தெரியுமா? அது நீ வலியோடு போராடுகிறதற்காக அல்ல, அம்மன் உன்னுள் இருப்பதற்காக. அவள் உன் கண்ணீர் வழியாக தன் வார்த்தைகளை பேசுகிறாள். இதை நான் ஒரு நாள் நிகழ்ச்சியாய் சொல்கிறதில்லை. அவள் ஒவ்வொரு நாளும் உன்னோடு உரையாடுகிறாள். நீ ஒரு வேலை செய்ய போகும் முன் உனக்குள் ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு எதிர்மறை எண்ணம் வந்தது என்றால் அதை யாருடைய குரலாக நினைக்கிறாய்? அதுவே அம்மனின் உள் எச்சரிக்கை. அவள் உன்னை தவறாகச் செல்ல விடமாட்டாள். அவள் உனக்கு தினமும் சொல்லும் முதல் செய்தி, நீ தனிமை இல்லை. உன் வாழ்வில் யாரும் இல்லை என்று நீ நினைத்த அந்த நாட்களில், தயங்காமல் கதவை திறக்காத நாள்களில், சூழ்ந்திருக்கும் சுவர்கள் பேசவில்லை போல தோன்றும் தருணங்களில் அம்மன் உனக்குள் சொல்வாள், நீ முழுமையானவள். உன் உள்ளத்தின் ஒலிதான் இப்போது என் குரலாய் வெளிப்படுகிறது. இரண்டாவது செய்தி, நீ பயம்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். அவளுடைய இந்த வார்த்தையை நீ எப்போதாவது மனதிற்குள் கேட்டிருக்க வேண்டாமா? திடீரென திடம் செய்யும் நம்பிக்கை உனக்குள் பிறக்குமல்லவா? அது உன்னுடைய மனோபாவமா? இல்லை பிள்ளை, அது மீனாட்சி அம்மன் உன்னுடைய கண்ணீரை துடைத்து உனக்குள் வாளுடன் நின்று கொடுக்கும் உறுதி. உனக்கு ஒரு பாரம் வந்தால் அது சுமையாயிருக்காது. ஏனெனில் அவள் பக்கத்தில் நின்றிருப்பாள். அதனால்தான் சில பிரச்சனைகள் நேரிட்டதும் வலியோடு இருந்தாலும் அதை நீ தாங்கிக் கொள்கிறாய். அவளுடைய மூன்றாவது செய்தி, உன் உள்ளத்தை கேள், அதில் நான் இருக்கிறேன். உண்மைதான் பிள்ளை, தினமும் நீ மற்றவர்களிடம் பதிலளிக்காமல் இருந்து விடுகிறாய். அவர்கள் உன்னை குறைத்து பேசினாலும் நீ ஒரு சப்தமில்லாமல் விலகிக் கொள்கிறாய். அது பேயாதுமா என்ற கேள்வியும் உனக்குள் வருகிறது. அந்த நேரம்தான் மீனாட்சி உனக்குள் சொல்கிறாள், தங்கமே, நீ மௌனமாக இருக்கிறாய் என்றால் அது நீ அழுத்தத்தால் ஒளிந்திருப்பதல்ல. அது உன் அருமையான உள்ளத்தால் யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்ற தாய் வழி. அதை நான் ஆசி செய்கிறேன். அவள் உனக்குச் சொல்கிறாள், எதையும் வெளியில் சொல்லவில்லை என்றால் உன் உள்ளத்தில் நான் எழுதிய பாடல்களை படிக்கப் பழகு. அங்கே நான் உன்னிடம் தினமும் பேசுகிறேன்.
நான்கு. இன்றைய நாள் உனக்காக நான் வர்ணித்திருக்கிறேன். பாரு தங்கமே, ஒரு நாள் முடிந்துவிட்டது. நீ எண்ணிய விஷயங்கள் நடக்கவில்லை. நீ திட்டமிட்ட முடிவுகள் ஒன்றும் அமையவில்லை. அந்த இரவுகளில் நீ சொல்வதில்லை, ஆனால் உள்ளே அழுகிறாய். அந்த நேரத்தில் அவளுடைய குரல் உனக்குள் சொல்கிறது, இந்த நாள் தோல்வி அல்ல. நான் உனக்காக இன்றைய நாளின் ஒவ்வொரு வினாடியையும் மாற்றுகிறேன். இன்று தோல்வி போல் இருந்தால் அது நாளை வெற்றியாக மாற வேண்டும் என்பதற்காக நான் மாற்றிய முகம். அம்மன் ஒவ்வொரு நாளும் உனக்கு அருள் சொல்கிறாள். அதை நீங்கள் கவனிக்க வேண்டுமென்றால் மௌனமான தருணங்களை அனுபவிக்க வேண்டும். கண்ணை மூடி பத்து நிமிடங்கள் உட்கார்ந்தால் போதும். அந்த நேரத்தில் உனது மூச்சுக்குள் நுழையும் அந்த மென்மையான வண்டியின் போன்ற அதிர்வுகள், அவை அவளுடைய வார்த்தைகள். அவளுடைய கோயிலில் நீ போகவே வேண்டாம். உன்னுடைய உள்ளமே அவளுடைய ஆலயம். அம்மன் அன்றாடம் உனக்கு கூறும் வசனங்களை நீ சொற்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவை உன் வாழ்க்கையில் நிகழ்வுகளாக வருவதால் அது உண்மையாக மாறுகிறது.
புதிய வேலைக்கு நீ சென்றாயா? அந்த நாள் அவளுடைய அருள் நாள். திடீரென ஒரு பழைய நண்பர் பேசிவிட்டாரா? அவளுடைய தூதர் உன்னை உற்சாகப்படுத்த வந்திருக்கிறார். நீ ஆசையோடு கேட்ட குரல் இசையாய் திரும்பியதா? அது அவளுடைய புனித இசை. தங்கமே, மீனாட்சி அம்மன் உன்னுடன் தினமும் பேசுகிறாள். நீ கேட்கவில்லை என்றால் அது சும்மா போகும். நீ கவனித்தால் அது தீர்வாக மாறும். இனிமேல் அன்றாடம் ஒரு நிமிடம் அவளிடம் பேசுவதற்காக அமரு. பேசு, மௌனமாக பேசு. அவளிடம் உரையாடு. அவள் உன் உள்ளத்தில் பதிலளிப்பாள். உன் கண்ணீர் அவளுக்கு தீபம். உன் அமைதி அவளுக்கு அர்ச்சனை. உன் ஆழமான நம்பிக்கை அவளுக்கு விக்கிரகம். மீனாட்சி அம்மன் உன்னுடன் இருக்கிறாள் என்ற உணர்வை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள். அடுத்த நாள் பிறக்கும் நேரத்தில் அவளுடைய குரல் உன் கனவில் ஒலிக்கட்டும். அவளுடைய விழிகள் உன் வீட்டை பார்த்துக்கட்டும். அவளுடைய வார்த்தை உன் விழிகளை நனைக்கட்டும். அவள் உனக்காகவே இருக்கிறாள். நீ சற்று நேரம் அமைதியாய் அமர்ந்தால் இப்போது கூட அவள் உனக்குச் சொல்கிறாள், தங்கமே, நீ மட்டும் சின்னஞ்சிறியவளல்ல, நீ என் சக்தியின் பிறவியே.